நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கோர்ட்டில் வந்து பயங்கரமான ட்விஸ்டெல்லாம் நடந்து போச்சு. அது என்ன ஏதுன்னு பார்ப்போங்க. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து வீரா வந்து கோர்ட்டுக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துக்கிட்டு வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏமா வீரா எதுக்குமா நீ வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? நீ வந்து வாதாடி ஜெயிச்சிருவியா? நீ வந்து ஒரு நாள் டைம் கேட்டிருந்தா கூட அண்ணங்கிட்ட சொல்லி ஏதாவது ஒரு பெரிய வக்கீலை ரெடி பண்ணியிருக்கலாம்ல. அதை விட்டுக்கிட்டு ஏமா அவசரப்பட்ட, நீயே வாதாடணும்னு சொல்லிட்டு ஏமா இப்படியெல்லாம் முடிவெடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லை அத்தை, வேறு எந்த வக்கீலாக இருந்தாலும் நம்ம கேஸை புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்களுக்கு நாளாயிரும். அவங்க வந்து சரியாக வாதாட மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வக்கீலை வந்து என்னால் நம்ப முடியல, அதனால தான் நான் இந்த முடிவு எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து ராமச்சந்திரன் வந்து வராங்க. ஏமா ஏமா இப்படியெல்லாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நீ வாதாடிடுவியாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. மாமா ஃபீல் பண்ணாதீங்க, நான் கண்டிப்பாக வந்து என்னோடய பெஸ்ட்டை கொடுப்பேன். நான் வந்து மாறனை வந்து அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டேன் மாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது வீரா, இருந்தாலும் வந்து உனக்கு வந்து இந்த வக்கீலில் எந்த அளவுக்கு அனுபவம் இருக்குன்னு தெரியாதுல்ல, உனக்கு வந்து அனுபவமே கிடையாது, அதனால தான் நான் அப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா, நீங்கள் வந்து நான் வாதாடுறதை மட்டும் பாருங்கள், அதுக்கடுத்து வந்து நீங்கள் பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வீரா வந்து அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாண்டியராஜன் இருக்காங்களே, அவங்க வந்து கேட்காங்க, என்னம்மா நீயே வாதாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே நின்று உங்கள் குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருக்கியே, வாமா வந்து இங்கே வந்து வாதாடு, அப்போ தானே வந்து நீ என்ன பேசுகிற என்ன வாதாடுறன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும், வாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாரம் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோம்னா எதிர்த்தரப்பு வக்கீல் இருக்கார்ல, அவர் வந்து சார் நான் ஐ விட்னஸை வந்து ஃபஸ்ட்டு சில கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அவர் வந்து கேட்காரு, சரி எப்படி வந்து இந்த கேஸு வந்து ஆக்சிடென்ட் இல்லை கொலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இல்லை சார் நான் வந்து ஃபஸ்ட்டு கொலை தான் சாரி ஆக்சிடென்ட் தான் நினச்சேன், அதுக்கடுத்து தான் வந்து எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துச்சு, அப்போ தான் எனக்கு வந்து இது வந்து கொலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வீரா வந்து உள்ளே போயிடுறாங்க. சார் நான் வந்து இப்போ கிராஸ் கொஸ்டின் கேட்க ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா கேளுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் சார் நீங்கள் இது வரைக்கும் வந்து 2-3 தடவை கோர்ட்டுக்கு வந்திருக்கீங்க, 2-3 தடவைக்கும் நீங்கள் வந்து இது ஆக்சிடென்ட் தான், ஆனால் பண்ணது வந்து மாறன் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ மட்டும் வந்து எதுக்கு சார் நீங்கள் வந்து மாறன் வந்து முன்பகை வச்சு தான் இந்த கொலை பண்ணார் அப்படிங்கிற மாதிரி மாற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே உடனே அவருக்கு திரு திரு முழிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இல்லை மேடம், நான் வந்து சில விஷயத்தை வந்து மறந்துடுவேன் அப்பப்போ, இதுக்கு முன்னாடி வந்தப்போ நான் மறந்துட்டேன், இப்போ தான் எனக்கு வந்து ஞாபகம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்களே வந்து இப்படி மறந்துட்டீங்கன்னா இது பொய்யா கூட இருக்க வாய்ப்பு இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை மேடம் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி ஆக்சிடென்ட் எப்போ நடந்துச்சு அந்த தேதியை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு தேதியை சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து சரி ஆக்சிடென்ட் நடந்தப்போ நீங்கள் அங்கே என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் வந்து என்னோடய ரிலேட்டிவ் வந்து வீட்டுக்கு வந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருந்தேன், அப்போ தான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எப்படி நடந்துச்சு ஆக்சிடென்ட்டு அதை கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஒரு ஆட்டோ வந்து ஃபஸ்ட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு, பின்னாடியே பார்த்தா ஒரு கார் வந்து அதை சேஸ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிப்பாட்டுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வீரா வந்து அது எப்படி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்தப்போ இந்த சேசிங் இதெல்லாம் சொல்லவே இல்லையே, ஃபஸ்ட்டு வந்து தற்செயலாக நின்றுக்கிட்டு இருந்தேன், அப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தானே சொன்னீங்க, இப்போ பார்த்தா சேசிங் பண்ணாங்க அது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிடுறாரு. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சார், இவங்க சொல்கிறது வந்து முக்காவாசி எல்லாமே பொய் தான். ஃபஸ்ட்டு வட்டம் வந்தப்போ வந்து இது வந்து ஆக்சிடென்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ வர வர பார்த்துக்கிட்டோம்னா அது வந்து கொலைன்னு சொன்னார். இப்போ பார்த்துக்கிட்டோம்னா இது வந்து சேஸ் பண்ணி தான் கொன்னாங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுலேருந்தே தெரிய வேண்டாமா சார், இவர் வந்து பொய் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரே ஒத்துக்கிட்டாரு, எனக்கு வந்து ஞாபக மறதியெல்லாம் இருக்குது, அதனால் வந்து நான் இதை மறந்து மறந்து சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி சொல்லும்போது இவர் சொல்கிறத எப்படி சார் நம்ம வந்து நம்ப முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாண்டியராஜன் வந்து போலீஸ்காரங்களை கூப்பிட்றாரு அறிவழகனை. யோ நீ வந்து இவர் சொன்னாரே சேசிங்னு ஏதோ சொன்னாரே, அதெல்லாம் எஃப்ஐஆர் எழுதியிருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை சார் இப்போ தான் அவர் சேசிங் எல்லாம் என்கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து அதை அப்படியே சேர்த்துக்கிறேன் சார் எஃப்ஐஆரில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னையா அவர் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருப்பார், நீ எஃப்ஐஆரில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருப்பியா, என்னையா அது ஃபஸ்ட்டு எஃப்ஐஆரில் வந்து ஐ விட்னஸ் வந்து என்ன சாட்சி கொடுக்காரோ அதை தான் கடைசி வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணு, தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ தெரியும் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி இந்த கேஸு தான் சும்மா ஆக்சிடென்ட் கேஸ் ஆச்சே, இதை நீ தான் எடுத்து நடத்துகிறேன்னு கேள்விப்பட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் சார், பாதிக்கப்பட்டவங்களுக்காக நல்லது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அவ்வளோ நல்லவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியராஜன் வந்து கேட்காரு. அறிவழகன் வந்து ஆமாம் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரியும் தெரியும், உன்னோட ஹிஸ்ட்ரியெல்லாம் படித்து பார்த்துட்டு தான் வந்திருக்கேன், சரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணி விட்டுறாரு. அவரும் அமைதியாக உட்காந்துடுறாரு. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா வீரா வந்து சொல்கிறாங்க, சார் இப்போயே தெரியுதா இவர் வந்து ஒவ்வொரு டைம் வரும்போதும் ஒவ்வொன்றா புதுசு புதுசாக பொய் சொல்லிக்கிட்டு இருக்கார் சார். இப்போ வந்து நான் எங்கள் அம்மாவையும் என்னோடய தங்கச்சியையும் விசாரிக்கணும்னு விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்கள வந்து கூப்பிடுறாங்க. சந்திரா பிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையுமே கூப்பிடுறாங்க. வந்தவனையுமே வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாறனுக்கும் உங்கள் பையனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குது, இதுக்கு முன்னாடி முன்பகை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் வீராவோட அம்மா வந்து சொல்கிறாங்க, இல்லை அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா வந்து என் பையன் எதுனாலுமே என்கிட்ட சொல்லிடுவான், அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது, அதனால தான் வந்து நான் என் ரெண்டு பொண்ணுகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் இப்போ ஒரே வீடு ஆகிட்டீங்க, ஒரே சம்மந்தி ஆகிட்டீங்க, இப்போ போயிட்டு இந்த கேஸை நடத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வந்து சில உண்மையெல்லாம் தெரியணும்ல சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே டக்குன்னு பார்த்தா, யோ என்னையா இந்த கேஸே ஒன்றும் நிற்கலையே, இது வச்சு என்னத்தை ஓட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம பாண்டியராஜன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சார் எங்ககிட்ட இன்னொரு சாட்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன சாட்சி அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க. பார்த்தா இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீரா அவங்க வீட்டில் சாரி ராமச்சந்திரன் அவங்க வீட்டில் வந்து வேலை பார்த்தாங்கல்ல, அதாவது வந்து நம்ம ராஜேஷோட அம்மான்னு ஒருத்தவங்க, அவங்கள கூப்பிட்டு வராங்க. அவங்க வந்துட்டு பார்த்துக்கிட்டோம்னா இதுக்கு முன்னாடி முன்பகை இருந்துச்சு, அந்த ஆக்சிடெண்ட்டில் இறந்து போனது பார்த்துக்கிட்டோம்னா என்னோட பையனை தான் இறந்து போயிட்டான், அவன் என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கான், ஒரு ஜவுளி கடைக்காரனுக்கும் பாண்டியனுக்கும் இதுக்கு முன்னாடியே வந்து தகராறு இருந்துச்சு அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கான். சரி வந்து அவங்க வந்து பெரிய இடம் ஜவுளி கடைக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே சொல்லலை, ஆனால் ரெண்டு பேருக்குமே முன்பகை இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதை கேட்டவொடனே பாண்டியராஜன் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. சார் இவங்க வந்து பொய் சொல்கிறாங்க சார், இதை வந்து நம்பாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை எப்படிம்மா நீ நிரூபிக்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாண்டியராஜன் கேட்டவொடனேயும் வீரா வந்து சொல்கிறாங்க, சார் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரிம்மா நாளைக்கு மத்தியானம் இந்த கேஸை வந்து ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம ராஜேஷோட அம்மாவை பிடிச்சி வெளியில் வச்சு வீரா வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. அத்தை என்னத்தை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வீட்டில் வந்து உங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து சாப்பாடெல்லாம் போட்டாங்க, அப்படி இருக்கும்போது இப்படி வந்து பச்சையாக பொய் சொல்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் வீரா பொய் சொல்லிக்கிட்டு இருக்க, என் பையனை கொன்னவனை வெளியில் வச்சு என்னால் பார்க்க முடியாது, அவனை வந்து ஜெயிலுக்குள்ளே அனுப்புறதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறதுக்கு நான் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அத்தை, சரி அத்தை போயிட்டு வாங்க, நாளைக்கு வந்து மீட் பண்ணுவோம், அதே மாதிரி என் புருஷனை வெளியில் கொண்டு வரதுக்கு நான் என்னன்னாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து மாசா வந்து அந்த இடத்துல சவால் விடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா வீட்டில் வந்து ராமச்சந்திரன் வந்து ரொம்ப மனநிறைவாக பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வள்ளி சாப்பாடெல்லாம் எடுத்து வை, நல்லா வயிறார சாப்பிட போகிறேன், இன்றைக்கி பார்த்தா என் மருமக வீரா வாதாடினதை பார்த்து நானே ஆச்சரியப்பட்டு போயிட்டேன், நான் கூட அவள் வந்து இப்படி வாதாடுவாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ தான் எனக்கு தெரியுது அவளோட திறமை, சூப்பராக வாதாடணுமா வீரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நன்றி மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா இன்னும் ஒரு நாள் தான் டைம் இருக்குது, எப்படி நீ இதெல்லாம் பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கலாம் மாமா, நமக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைக்காமையா போகும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே ராகவன் கிட்ட வந்து, ஏ எப்படா வீரா வாதாடினா சூப்பரில் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாப்பா ஆமாப்பா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசி முழுகிக்கிட்டு இருக்காரு. என்ன மாமா என்ன பண்ணுறது, மாறன் வந்து சில பேர்த்துக்காக நிறைய தியாகமெல்லாம் பண்ணிட்டான்ல, அவனை வந்து நான் தானே காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிற, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா நான் சும்மா மாறனை பற்றி சொல்கிறேன், அவன் வந்து ரொம்ப நல்லவன் இல்லை, அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரிம்மா நாளைக்கு எப்படியாவது வந்து மத்தியானம் மாறனை வந்து பேசி வெளியில் கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வள்ளி வந்து ராஜேஷோட அம்மாவும் திட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த பொம்பளை நம்ம வீட்லேயே உப்பு தின்னுட்டு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏ வள்ளி விடு வள்ளி, அவங்க பையனை பிரிஞ்ச துக்கத்தில் ஏதாவது சொல்லியிருக்கோம், விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.